Hi, hello, welcome back to my channel. இந்த வீடியோவில் ஒரு கம்ப்ளீட் blouse ஸ்டிச்சிங் வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ப்ளவுஸோட கட்டிங் வீடியோ ஆல்ரெடி நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணியிருக்கேன். 44 செஸ்ட் சைஸுக்கு எப்படி மெஷர்மெண்ட் போட்டு கட்டிங் பண்ணுறதுன்றதை ஷேர் பண்ணியிருக்கேன். விருப்பம் இருக்கிறவங்க அந்த வீடியோவும் செக் பண்ணி பாருங்கள். இந்த Blouse மெட்டீரியல் பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்குது, ரொம்பவே தெளிவாக இருக்குது, ரொம்ப ஒரு வழவழப்பு தன்மையோடு இருக்குது. இது நம்ம எப்படி வந்து ஸ்டிச்சிங்கும் மெஷர்மெண்ட் மாறாமல், துணி விலகாமல், மடியாமல், சுருக்கம் இல்லாமல் பர்ஃபெக்டாக எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்றதை பார்க்கலாம். மெயின் ஃபேப்ரிக் மேலே லைனிங் கிளாத் போட்டு நான் ஃபுல்லாக சுற்றிலும் பின் பண்ணியிருக்கேன். நெக் சுற்றிலும் அண்ட் பாட்டம் சுற்றியும் நான் வந்து பின் பண்ணி வச்சுருக்கேன். அப்போ தான் நமக்கு மெயின் கிளாத் விலகாமல் இருக்கும். முக்கியமாக நெக் ரவுண்ட்லேயும் ஆமோல் சைட்லேயும் நம்ம வந்து நீட்டாக நீவி விட்டு அந்த கிளாத்தை நீவி விட்டு நம்ம பின் பண்ணோன்னாலே நமக்கு அழகாக படிஞ்சு வந்துடும். அப்படியே நம்ம பாருங்கள், கவனிங்க, என்னோடய கையை நான் எப்படி வந்து துணி மேலே கை வச்சு நம்மளாக திருப்பி விடணும். அதுவாக திரும்புகிற அளவுக்கு பார்த்தோன்னா கிளாத் வந்து ஊசியிலும் நீடிலும் அந்த கைடில் பட்டு அந்த சுருக்கம் விழுந்துகிட்ருக்கும். ஏன்னா அடியில் இருக்கிற கிளாத் வந்து டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கிறதுனால நமக்கு அது சரியாக ஸ்டிச்சஸ் வராது, சுருக்கம் விழும். கிளாத் மேலே கை வச்சு நம்ம திருப்பி கொடுத்து திருப்பி கொடுத்து ஸ்டிச் பண்ணும்போது நமக்கு அழகாக படிஞ்சு வரும், சுருக்கமே இருக்காது. கிளாத்தில் ஏர் பபுள்ஸும் போகாது கிளாத்தில். நெக்ஸ்ட்டு பாட்டம் மடித்து ஸ்டிச் பண்ணிக்கோங்க. பாட்டம் ஸ்டிச் பண்ணி முடித்தோடனே நம்ம டாட் பிடிச்சிக்கலாம். ப்ளவுஸோட டாட்டு பார்த்தீங்கன்னா தெரியும், டாட் எந்த அளவுக்கு ஹைட்டோ அந்த ஹைட்டுக்கு நான் வந்து ஒரு ஸ்டிச் போட்டு வச்சுருக்கேன். எனக்கு கிளிப்பிங்ஸ் மிஸ் ஆகிடுச்சு. இப்போ நம்ம ஒரு தையல் போடுறதுனால மெயின் ஃபேப்ரிக்கும் லைனிங் கிளாத்தும் வந்துட்டு விலகாமல் இருக்கும். இப்போ நான் அந்த மாதிரி ஒரு ஸ்டிச் போட்டுட்டு நான் அதுக்கப்புறமா டாட் பிடிக்கிறேன். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் நான் எப்படி ஸ்டிச் பண்ணிகிட்ருக்கேன்றது. அப்போ தான் நமக்கு மெயின் கிளாத்தும் லைனிங் கிளாத்தும் நல்லா சேமாக இருக்கும், ஒன்றோட ஒன்று வந்து ஒட்டிகிட்ருக்கும். கம்பல்சரி நம்ம ரெண்டு தையல் போட்டுக்கணும். ரெண்டு தையல் போடுறது நல்லது, நூல் பிரியாமல் வரும். கையோட கை வந்துட்டு அந்த நூல் இலைகளெல்லாம் நம்ம ட்ரிம் பண்ணி விட்டுறணும். அப்போ தான் Blouse பார்க்க நீட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், பேக் பார்ட் வந்து நீட்டாக இருக்குது. அதே மாதிரி ஃப்ரண்ட் பார்ட்டோட லைனிங் கிளாத்தும் மெயின் கிளாத்தும் ஒன்றா பின் பண்ணி அழகாக நான் அதோட எட்ஜில் வந்து ஓரங்கள்லையும் வந்து ஸ்டிச் பண்ணி முடிச்சிட்டேன். இப்போ நான் அதை ட்ரிம் பண்ணி எடுத்துக்கிறேன், உங்களுக்கு காட்டுறேன். உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும் நான் என்ன மாதிரி வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்திருக்கேன்னு. அது பார்க்கும்போதே தெரியுது அது எவ்வளோ ஈவனாக இருக்குது கிளாத்து வந்து ஒரு சுருக்கமும் இல்லாமல்னு. இப்போ நம்ம வந்து எப்படி ரெண்டு ஃப்ரண்ட் சைடுக்குமே டாட் வந்து பிடிக்கிறதுன்றதை பார்க்கலாம். இப்போ இந்த மார்க்ஸ் தெரியுது இல்லைங்களா, அந்த மார்க்ஸ்லேருந்து சென்டர் மார்க், சைடு மார்க் இல்லை, நான் இப்போ நீடல் வச்சு காட்டிகிட்ருக்கேன் இல்லைங்களா, அந்த லைனில் தான் நம்ம வந்து இப்போ வந்து தையல் போட போகிறோம். இப்போ கிளாத் பார்த்திங்கன்னா லைனிங் கிளாத்தும் மெயின் கிளாத்தும் தனித்தனியாக இருக்குது இல்லைங்களா. இப்போ நான் மார்க் பண்ணிக்கிறேன், ஈஸியாக எனக்கு தெரியணுன்றதுக்காக. மார்க் பண்ணியிருக்கிறது மேலேயே இன்னொரு மார்க் பண்ணி நான் உங்களுக்கு காட்டுறேன் டார்க்காக. நான் இந்த கிளாத்தில் அதே கலர் தெரியல, நான் ஒயிட் மார்க்கரில் வந்து நான் மார்க் பண்ணி காட்டுறேன். நெக்ஸ்ட் பார்ட்டில் பாருங்கள், இப்போ நான் சென்டரில் மட்டும்தான் போட்டிருக்கேன். சென்டர் டாட்டுக்கு சைடில் கூட நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி இது மாதிரி பண்ணியிருக்கலாம். பட் அங்கேயும் துணி விலக சான்ஸ் இருக்குது. அதனால் நான் வந்துட்டு சென்டரில் மட்டும்தான் நான் வந்து தையல் போடுவேன். அப்போ நமக்கு துணிகள் எதுவும் விலகாது. டாட் பிடிக்கும்போது நமக்கு கப் ஷேப்பும் அழகாக வந்து சீட் ஆகும். இப்போ சென்டர் டாட்டுக்கு சென்டரில் ஒரு தையல் போட்டுக்கிறேன். போட்டுட்டு கட் பண்ணி எடுத்துடலாம் நூலை. நெக்ஸ்ட்டு வந்து சென்டர் டாட், சென்டர் டாட்டு அது மெயின் டாட்டு. இப்போ சென்டர் டாட்டுக்கு வந்து தையல் போட்டு எடுத்துக்கிட்டோம். இப்போது ஆமோல் டாட், ஆமோல் டாட்டு எவ்வளோ தூரம் இருக்கோ, எந்த அளவுக்கு மார்க் பண்ணியிருக்கீங்களோ அங்கேருந்தே நீங்கள் வந்துட்டு தையல் போட்டு எடுத்துக்கோங்க. அப்போ நமக்கு ஈஸியாக இருக்கும். இதே மாதிரி இன்னொரு ஃப்ரண்ட் பார்ட்டிலையுமே நான் வந்து தையல் போட்டு எடுத்துக்கிறேன். இந்த மெத்தட் பார்த்திங்கன்னா பிகினர்ஸ்க்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த டிப்ஸு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அவங்க வந்து ஸ்டிச்சஸ் பழகுறதுக்கு. இப்போ தான் பிகினர்ஸ், இப்போ தான் பழகுறீங்க அப்படின்னா அவங்களுக்கு ஸ்டிச் பண்ண ரொம்பவே ஈஸி மெத்தடாக இருக்கும் இது. அது மட்டும் இல்லை, நிறைய பேருக்கு ஃப்ரண்ட் பார்ட்டில் தான் நிறைய மிஸ்டேக்ஸ் வருது, நிறைய டவுட்ஸ் வருது, நிறைய வந்து ப்ராப்ளம்ஸ் வருது. ஏன் வருது, எதுக்கு வருதுன்னே தெரியாமல் நிறைய பேர் குழம்பிக்கிட்டு இருப்பாங்க. அதில் இதுவும் ஒரு ரீசன் கூட. ஏன்னா நம்ம டாட் பிடிச்சிருப்போம், ஆனால் நம்ம டாட் பிடிச்சது வந்து என்ன இருக்கும், நம்ம லைனிங் கிளாத்தில் மட்டுமே அந்த தையல்ன்றது வந்து விழுந்திருக்கும், மெயின் கிளாத்தில் வந்து தையல் வந்து விழுந்திருக்காது. அதனாலேயே நிறைய ப்ராப்ளம்ஸ் ஆகும். அவங்களுக்கு வந்து செஸ்ட் வந்து அமுங்கின மாதிரி இருக்கலாம், ஷேப் ஒழுங்காக இல்லாத மாதிரி தெரியலாம், இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது. அதுலேயும் கப் ஷேப் சரியாக இல்லை அப்படின்னா ரொம்பவே டிசப்பாயிண்ட் ஆகிடுவாங்க. இப்போ நான் சென்டர் டாட் பிடிக்கிறேன். நான் கிளாத்தை மடிச்சிருக்கேன் பாருங்கள், எந்த அளவுக்கு மடிப்பாக அது வந்து படிஞ்சு வந்திருக்கு. சென்டர் டாட், சென்டர் டாட் ரெண்டு கிளாத்லேயுமே, ரெண்டு ஃப்ரண்ட் பார்ட்லேயுமே நான் வந்து சென்டர் டாட், சென்டர் டாட்டை வந்து கையோடவே பிடிச்சிக்கிறேன். கையோட டபுள் ஸ்டிச் போட்டுக்கிட்டு இருக்கேன். இப்போ வந்து சென்டர் டாட் பிடிக்கிறேன். இப்படி ரெண்டு ஃப்ரண்ட் பார்ட்டுமே அட் அ டைமில் ஸ்டிச் பண்ணுறதுக்கு நமக்கு வந்து ரொம்பவே டைம் சேவிங் ஆகும். நான் இந்த மெத்தடை தான் நான் ஃபாலோ பண்ணுவேன். சென்டர் டாட்டு சென்டர் டாட் பிடிக்குவேன், ஆமோல் டாட் ஆமோல் டாட் பிடிக்கும்போது பிடிப்பேன். ரெண்டுத்துக்குமே வந்து அட் அ டைமில் டபுள் ஸ்டிச்சும் நான் போட்டுருவேன். ஏன்னா நமக்கு வந்து ரெண்டு ஃப்ரண்ட் பார்ட்டுமே ஒரே டைமில் நமக்கு வந்து கம்ப்ளீட் ஆகி வரும், சீக்கிரமாக முடிகிற மாதிரி இருக்கும். அதுக்காக தான் நான் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுவேன். நம்ம எப்படி வேணாலும் ஸ்டிச் பண்ணலாம். ஃபாஸ்ட்டாக ஸ்டிச் பண்ணுறதுக்கு இதுவும் ஒரு மெத்தடுன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். Blouse ஃபாஸ்ட்டாக ஸ்டிச் பண்ணணுன்னா இன்னுமே சில மெத்தட்ஸ் இருக்குது, அதுவுமே போக போக ஷேர் பண்ணுறேன். இப்போ நான் வந்து ஃப்ரண்ட் பார்ட் ரெண்டுமே கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிட்டேன். பாருங்கள், நான் உங்களுக்கு என்ஹான்ஸ் பண்ணி காட்டுற கப் ஷேப்பு. இப்போ எந்த இடத்துலையுமே சுருக்கமும் இல்லை, நம்ம வந்து கப் ஷேப் வந்து விலகவும் இல்லை. அந்தந்த டாட், சென்டர் டாட் எல்லாமே அந்தந்த இடத்துல இருக்குது. நமக்கு கிளாத் விலகல, மெயின் கிளாத்தும் லைனிங் கிளாத்தும் நல்லா மேட்ச் ஆகிருக்குது. இவ்வளோதாங்க. கப் ஷேப் ஒழுங்காக வந்துட்டாலே நமக்கு வந்துட்டு எல்லா ப்ளவுஸே ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆன மாதிரி ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் வந்துடும் நமக்கு.
என்னை பொறுத்த வரைக்கும் அப்படி தாங்க. உங்களுக்கு எப்படின்றது கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு பட்டியுமே மெயின் கிளாத்தும் லைனிங் கிளாத்தும் சேர்த்து அட்டாச் பண்ணி எடுத்துக்கலாம். ரைட் சைடுக்கு கிளாத் இல்லாததுனால நான் வந்து ஸ்லீவுக்காக 1/2 மீட்டர் எடுத்திருந்தேன். அந்த கிளாத்தே நான் யூஸ் பண்ணிக்கிறேன். இப்போ இன்னொரு பீஸும் பட்டிக்காக அதே ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். நான் பாருங்கள் எப்படி வச்சுருக்கேன்றது உங்களுக்கு தெரியும். அடியில் ஒரு லைனிங் கிளாத்தும் மேல் பக்கமாக லைனிங் மெயின் கிளாத் அட்டாச் பண்ண அந்த லைனிங் கிளாத்தும் நான் வந்து ஒன்றா வச்சு ஸ்டிச் பண்ணுறேன். இந்த மெயின் டாட்டை வந்து ஃப்ரண்ட் பக்கம், அதாவது ஃப்ரண்ட் சைடு வந்துட்டு வர மாதிரி மடித்து விட்டுக்கணும் முக்கோண ஷேப்பில். கிளாத் இப்படி நான் தைக்கிற பாருங்கள், இப்படி எடுத்து வச்சு எடுத்து வச்சு 3 கிளாத்துமே ஒன்றா வச்சு நம்ம ஸ்டிச் பண்ணணும். அப்போது நம்ம இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணும்போது நடுவில் எந்த ஒரு பிசுறும் இல்லாமல் ரா எட்ஜஸ் இல்லாமல் நீட்டாக இருக்கும் நமக்கு ப்ளவுஸு. இப்போ நான் அங்கங்கே 2-3 சிசர் கட் கொடுத்துக்கிறேன். நமக்கு ப்ளவுஸ் வந்து கிளாத் வந்து வளைஞ்சு வரணும், அந்த போட் ஷேப் நமக்கு அழகாக வரணுன்றதுக்காக பேக் சைடு திருப்பி காட்டியிருக்கேன் பாருங்கள். ரொம்ப ஃபினிஷிங்காக இருக்குது, நீட்டாக இருக்குது. அந்த மாதிரி இந்த மெத்தடில் நம்ம ஸ்டிச் பண்ணோன்னா நமக்கு ப்ளவுஸோட ராங் சைடில் வந்துட்டு பேக் சைடு வந்துட்டு ரொம்பவே நீட் ஃபினிஷிங்காக இருக்கும் நமக்கு. நான் இன்னொரு சைடு ஃப்ரண்ட் பார்ட்டுமே நான் அதே மாதிரி தான் ஸ்டிச் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நீங்கள் அப்படியே அட்டாச் பண்ணுறதா இருந்தாலும் அட்டாச் பண்ணிக்கலாம். அட்டாச் பண்ணிங்கன்னா பிசிறு தெரியாமல் இருக்கிறதுக்காக ஓவர்லாக் கூட நம்ம போட்டுக்கலாம், தப்பு இல்லை. இப்போ நான் வந்து மேலே ஒரு டாப் ஸ்டிச் போட்டுக்கிறேன். அந்த ஃப்ரண்ட் ப்ளவுஸுக்கு போட்ட மாதிரி இந்த சைடும் ஸ்டிச் பண்ணும்போது உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும். இப்போ வந்து கீழே பாட்டம் வந்து மடித்து தைக்கணும் இல்லைங்களா? அப்போ நான் வந்து அந்த ஃப்ரண்ட் பீஸ் மேலே பேக் பார்ட் வந்து எடுத்து போட்டிருக்கேன். இந்த ஹைட் வந்து மார்க் பண்ணுறேன். ஃப்ரண்ட் சைடும் அதே மாதிரி மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ அந்த மார்க் பண்ணியிருக்கிறத வந்துட்டு ஒரு வாட்டி செக் பண்ணிக்கிறேன் ஹைட் வந்து எவ்வளோ இருக்குன்னு. அதே ஹைட்டில் நம்ம மார்க் பண்ணியிருக்கோமான்றதையும் செக் பண்ணிக்கலாம் டேப் வச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு ஃப்ரண்ட் பீஸ்லேயும் நம்ம பேக் சைடு பண்ணதையும் ஃப்ரண்ட் சைடு பண்ணதையும் ஆப்போசிட் மார்க் பண்ணதையும் அங்கே நம்ம மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணதை வந்துட்டு நம்ம ஸ்கேல் வச்சு லைன் போட்டுக்கலாம். நம்ம ஃபஸ்ட்டு மார்க் பண்ணி லைன் பண்ணியிருக்கிறத கன்சிடர் பண்ண வேணாம். இப்போ நான் லைன் போட்டிருக்கிறது மேலேயே ஒரு ஸ்டிச் போட்டுக்கிறேன். ஏன்னா இங்கே கிளாத் வந்து விலகுன்றதுனால, வழவழப்பான கிளாத் இல்லைங்களா. இப்போ 1 இன்ச்சு இருந்தால் போதும் மடித்து தைக்கிறதுக்கு. நான் எக்ஸஸ் கிளாத்தை வந்து கட் பண்ணி விட்டுக்கிறேன். கட் பண்ணி விட்டுட்டு நான் 1/2 இன்ச்சு போல், அதாவது 1/2 இன்ச்சு சைஸில் வரணும் மடித்து நான் வந்துட்டு ஸ்டிச் பண்ணிக்கிறேன். இப்போ நான் ஸ்டிச் பண்ணும்போது உங்களுக்கு ப்ளவுஸோட பேக் சைடு தெரியுது பாருங்கள், எவ்வளோ ஃபினிஷிங்காக நீட்டாக இருக்குது. எந்த ஒரு பிசுறும் இல்லாமல் நீட்டாக ஃபினிஷிங்காக இருக்குது. இந்த மாதிரி இன்விசிபிள் மெத்தடில் பட்டி ஸ்டிச் பண்ணுறது ரொம்பவே வந்து ஈஸியாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா ட்ரை பண்ண பண்ண நமக்கு அந்த மெத்தட் வந்து ஈஸியாக வந்துடும். இப்போ வந்து ஃப்ரண்ட் சைடு வந்து நம்ம ஈவனாக வந்துட்டு கட் பண்ணிக்கலாம், ட்ரிம் பண்ணி விட்டுக்கலாம். அப்போ தான் நமக்கு ஈவனாக இருக்கும். எச்சு கம்மி ஆகாமல் ட்ரிம் பண்ணணும், அதிகமாக கட் பண்ணிடக்கூடாது. அப்புறம் நமக்கு அளவுகள் மாறிடும், டைட் கொடுத்துரும் இல்லைன்னா ப்ளவுஸு.
இப்போ வந்து கொக்கி பட்டி ஸ்டிச் பண்ணிக்கலாம். கொக்கி பட்டிக்கு வந்து 2 இன்ச்சு அகலம் இருந்தால் போதும். அந்த அளவுக்கு அகலம் இருந்தால் போதும். ஹைட் பார்த்தீங்கன்னா கொக்கி பட்டி எந்த அளவுக்கு ஹைட்டோ அந்த அளவுக்கு மெஷர் பண்ணி கிளாத் எடுத்துக்கோங்க. எக்ஸஸாக இருக்கிறத ட்ரிம் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ ஐ பட்டி ஸ்டிச் பண்ணுறதுக்காக நான் மெயின் கிளாத்து லைனிங் கிளாத்தும் அட்டாச் பண்ணியிருக்கேன் 3 இன்ச்சு அகலத்தில். இப்போ நான் சிங்கிள் சைடு வச்சு நான் ஸ்டிச் பண்ணிகிட்ருக்கேன். ஐப்பட்டி வந்து லைனிங் கிளாத்லேயும் தைக்கலாம், மெயின் ஃபேப்ரிக் அட்டாச் பண்ணி லைனிங்கும் மெயின் ஃபேப்ரிக்கும் அட்டாச் பண்ணி அப்படியும் நம்ம ஸ்டிச் பண்ணலாம். இது ரொம்ப மெலிசாக இருக்கிற கிளாத்துன்றதுனால நம்ம வந்து திக்னஸ்க்காக திக்காக இருந்தால் மட்டும்தான் நம்ம ஐப்பட்டி வந்து ஸ்டிச் பண்ண முடியும். அப்போ நம்ம கொக்கி மாட்டும்போது நமக்கு நல்லா க்ரிப்பாக இருக்கும். இப்போ பேக் பார்ட்டும் ஃப்ரண்ட் பார்ட்டுமே கம்ப்ளீட் பண்ணி முடிச்சுட்டு இப்போ ரெண்டுமே அட்டாச் பண்ணிக்கலாம். நான் ஷோல்டர் அட்டாச் பண்ணிகிட்ருக்கேன். 1/2 இன்ச்சு டிஸ்டன்ஸில் ஷோல்டர் அட்டாச் பண்ணுறேன். நீங்கள் தையலுக்காக எந்த அளவுக்கு விட்டு இருக்கீங்களோ, 1/4 இன்ச் விட்டுருந்தால் 1/4 இன்ச் பிடிச்சி தேய்ங்க, 1/2 இன்ச் விட்டுருந்தா 1/2 இன்ச் பிடிச்சி தேய்ங்க. நெக் ஃபினிஷிங்காக கிராஸ் பீஸ் கட் பண்ணிகிட்ருக்கேன். பைப்பிங் தான் நம்ம ஸ்டிச் பண்ண போகிறோம். கிராஸ் பீஸோட சைஸு 1.5 இன்ச் அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ கிராஸ் பீஸ் எல்லாம் ஜாயின் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ நான் டேரெக்டாக வந்து இந்த கிளாத்தை, கிராஸ் பீஸ் கிளாத்தை வந்துட்டு நான் அப்படியே வந்துட்டு பதிச்சு நான் அப்படியே தைக்க போகிறேன். நெக்கு சுற்றி டபுளாக மடிச்சுக்கிட்டு 1/4 இன்ச்சு டிஸ்டன்ஸில் நான் வந்துட்டு ஸ்டிச் பண்ணிக்கிட்டே வரேன். இப்படி ஸ்டிச் பண்ணும்போது ஒரே வாட்டியாக வேலை முடியும். உங்களுக்கு அப்படியே ஸ்டிச் பண்ணுறதுக்கு ஈஸியாக இல்லை, கஷ்டமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் ஃபஸ்ட்டு அந்த கிராஸ் பீஸை வந்துட்டு ஸ்ட்ரைட்டாக ஒரு தையல் போட்டு எடுத்துக்கோங்க 1/4 இன்ச்சு டிஸ்டன்ஸில். அதுக்கப்புறமா நெக் லைனில் வச்சுட்டு அதை ஃபினிஷிங்காக அந்த நெக் லைனில் வச்சு தைச்சிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நீட்டாக வரும். அப்போ நீங்கள் தைக்கலாம். இப்போ நான் அந்த வளைவு இருக்கிற பகுதியிலலாம் ஒரு சிசர் கட் கொடுத்துக்கிறேன். சிசர் கட் கொடுத்துட்டு நான் அப்படியே உருட்டிக்கிறேன். அந்த பைப்பிங்கை வந்து அப்படியே உருட்டி அந்த ஸ்டிச் பண்ண ஆரம்பிக்கிறேன். நல்லா ஃபினிஷிங்காக இருக்கும், நல்லா நீட் லுக்காகவும் இருக்கும். பைப்பிங் ஸ்டிச் பண்ணோம்னா இன்னுமே நிறைய மெத்தட்ஸ் இருக்குது பைப்பிங் ஸ்டிச் பண்ணுறதுக்கு. நான் இப்போ அடுத்தடுத்த வீடியோஸில் நான் வந்து அந்த மாதிரி எந்த மாதிரி பைப்பிங் வந்து ஸ்டிச் பண்ணணும் அப்படின்றத வந்து நான் வந்து ஷேர் பண்ணுறேன். அடுத்து ஸ்லீவ் வந்து தைச்சிக்கலாம். 1/2 இன்ச்சு டிஸ்டன்ஸில் நான் வந்து ஒரு தையல் போட்டுக்கிறேன். இன்னொரு ஸ்லீவ் அட்டாச் பண்ணும்போது ஃப்ரண்ட் எது பேக் சைடு எதுன்னு பார்த்து ஸ்டிச் பண்ணணும். அப்போ தான் நமக்கு ஃப்ரண்ட்டு ரைட் ராங் மாறாமல் இருக்கும், லெஃப்ட் ரைட்டும் மாறாமல் இருக்கும். இப்போ தைச்ச உடனே மேலேயே ஒரு படிமான தையலும் போட்டுக்கிறேன். இன்னொரு ஸ்லீவ்லேயும் அதே மாதிரி படிமான தையல் போட்டுக்கிறேன். நம்ம தையல் போட்டு வச்சுருக்கிறத இப்போ நல்ல பக்கமாக திருப்பிக்கிட்டு உள் பக்கமாக லைனிங் வந்து அட்டாச் பண்ணிக்கலாம். லைனிங் கிளாத் வந்துட்டு ஸ்லீவுக்கு வந்து 1/2 மீட்டர் தனியாக வந்துட்டு சில்க் காட்டனில் எடுத்திருந்தேன். ஏன்னா ப்ளவுஸ் பீட்டில் நமக்கு கிளாத் பத்தலைன்றதுக்காக.
சில்க் காட்டன் வந்துட்டு நமக்கு வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். நமக்கு இப்போ Blouse கிளாத் மட்டும்தான் நமக்கு இப்போ டிஃபிகல்ட்டு. அது வந்து டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கிறதுனாலையும் வழவழப்பு தன்மையோடு இருக்கிறதுனாலையும் நமக்கு வந்து அதுக்கு தான் கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருக்கும். அதனால் நம்ம சின்ன சின்ன டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸை ஃபாலோ பண்ணிக்கிட்டு அதன் பிரகாரம் நம்ம வந்து ஸ்டிச்சஸ் பண்ணணுன்னா நமக்கு ஈஸியாக Blouse ஸ்டிச் பண்ணி முடிச்சிட முடியும். சில பேர் கிளாத் பத்தலைன்றதுக்காக அப்படியே விட்டுருவாங்க. அப்போது அந்த மாதிரி டைமில் நம்ம இந்த மாதிரி மிக்ஸ் அண்ட் மேட்ச் பண்ணிக்கிட்டோன்னா நமக்கு ஒரு Blouse கிடைக்கும். ஸ்லீவ் அட்டாச்சிங் வந்து நான் சென்டர்லேருந்து அட்டாச் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு அவங்கவுங்களுக்கு ஏற்ற மெத்தட் மாதிரி மெத்தடில் அவங்க வந்து ஸ்லீவ் அட்டாச் பண்ணுவாங்க. இப்போ நம்ம வந்து பாட்டமில் வந்துட்டு ஹிப் ரவுண்ட் வந்து மார்க் பண்ணிக்கலாம். ஃப்ரண்ட்லேயும் பேக்லேயும் வந்துட்டு மார்க் பண்ணிக்கலாம். இப்போ கிளாத்தை ரெண்டுமே ஈவனாக வச்சுக்கிட்டு வந்து ஸ்லீவ் ரவுண்டு கை சுற்றளவு வந்து மார்க் பண்ணிக்கலாம். 7.75 7.75 நம்ம மார்க் பண்ணுறேன். அகெயின் நம்ம வந்துட்டு என்னதான் ஆமோல் இருந்தாலுமே கூட ஆமோல் இன்னொரு வாட்டி நம்ம இங்கே வந்து செக் பண்ணிக்கணும். அர்க்காத் நம்ம பண்ணியிருந்தால் கூட இன்னொரு வாட்டி நம்ம வந்து ஆமோல் செக் பண்ணிக்கணும். அங்கே ஒரு மார்க் பண்ணிக்கிட்டு நெக்ஸ்ட் நம்ம டேரெக்டாக ஹிப் கிட்ட வரைக்கும் லைன் கொண்டு போய் ஸ்டிச் பண்ணி முடிச்சிட வேண்டியது தான். நான் செக் பண்ணிக்கிறது ரொம்பவே முக்கியம். 1க்கு 2 முறை வந்துட்டு நம்ம வந்து ஆமோல் அளவு செக் பண்ணுறதுன்றது ரொம்பவே இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம். அதை எப்போவுமே நம்ம மிஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா ஃபினிஷிங் ஸ்டேஜ் தான் வந்துட்டு நமக்கு எப்போவுமே வந்துட்டு பொறுமையாக பண்ணணும். ஏன்னா ப்ளவுஸோட ரிசல்ட்டே அங்கே தான் இருக்குது. கடைசியாக நம்ம லாஸ்ட்டாக இந்த சைட் ஸ்டிச் போடுறது தான் ப்ளவுஸோட அவுட்லுக்கு, அவுட்ஃபிட்டு எல்லாமே அதில் தான் நமக்கு வந்து தெரியும். இப்போ நான் இன்னொரு சைடுமே அதே மாதிரியே நான் வந்துட்டு அளவு எடுத்துக்கிட்டு அதே மாதிரி வந்துட்டு ஆமோலும் செக் பண்ணிக்கிறேன். ஆமோல் செக் பண்ணிவிட்டு மார்க் பண்ணிக்கிறேன். கையோடவே மார்க் பண்ணிக்கிறேன். எனக்கு மார்க் பண்ணிவிட்டு அப்படியே எனக்கு ஸ்டிச் பண்ண வராது அப்படின்றவங்க வந்துட்டு நான் இப்போ ஸ்கேல் யூஸ் பண்ணுறேன் பாருங்கள், அந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ஸ்கேல் வச்சு ஒரு லைன் போட்டுட்டிங்கன்னா நீங்கள் அந்த லைன் மேலேயே ஸ்டிச் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஸ்ட்ரைட்டாகவும் ஸ்டிச்சஸும் ஸ்ட்ரைட்டாக இருக்கும், ஃபினிஷிங்காகவும் இருக்கும், நீட்டாகவும் இருக்கும். நீங்கள் வந்து இந்த மாதிரி இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ஸ்டிச்சஸ் வந்து ஸ்ட்ரைட்டாக இருக்கும். அப்படியே வந்துட்டு எக்ஸ்ட்ரா ஸ்டிச்சஸ் நம்ம சீம் அலவன்ஸ்க்காக விட்டுருந்தோம் இல்லைங்களா, அதையுமே அந்த ஸ்டிச்சஸுமே நம்ம போட்டுக்கலாம். எக்ஸ்ட்ரா இருக்கிறதெல்லாம் ட்ரிம் பண்ணி விட்டுட்டு ஓவர்லாக் போட்டுக்கலாம். உங்ககிட்ட ஓவர்லாக் மிஷின் இருந்தால் ஓவர்லாக் போட்டுக்கோங்க, இல்லைனாலும் ஒன்றும் பரவாயில்ல. அவ்வளோதாங்க, Blouse ஒர்க்கு முடிச்சது. சிம்பிளாக நீட்டாக நீட் லுக்கில் ஒரு ப்ளவுஸை வந்து நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி முடிச்சிட்டோம். நீங்கள் ஸ்டிச் பண்ணும்போதே பாருங்கள், எந்த ஒரு பிசுறுமே தெரியல. நான் ஓவர்லாக்கும் பண்ணியிருக்கேன். இப்போ ப்ளஸ் பட்டியும் நான் வந்து இன்விசிபிளாக வந்து ஸ்டிச் பண்ணியிருக்கேன். நமக்கு வந்து நீட்டாக இருக்குது, ஃபினிஷிங்காகவும் இருக்கும். இந்த மாதிரி நம்ம நீட் ஃபினிஷிங்கில் நமக்கு வந்து கஸ்டமர்ஸ்க்கு கொடுக்கும்போது ரொம்பவே சாட்டிஸ்ஃபை ஆகிடுவாங்க, ரொம்பவே ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவாங்க.
நமக்கும் ஒரு ஜாப் சாட்டிஸ்ஃபேக்ஷன் வரும். இந்த ஸ்டிச்சிங் வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஆல்ரெடி இதுக்கு முன்னாடியே இன்னொரு ஸ்டிச்சிங் வீடியோவும் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன், நம்ம சேனலில் இருக்குது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் அதையும் நீங்கள் அந்த ஸ்டிச்சிங் வீடியோவும் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்றதை போட்டிருக்கேன். உங்களுக்கு விருப்பம் இருக்கிறவங்க அதையும் செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மேலும் எந்த மாதிரி வீடியோஸ் வேணுன்றதையும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க, கூடவே ஆல் என்ற நோட்டிஃபிகேஷனும் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் ஃப்யூச்சரில் நான் போடக்கூடிய வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து சேரும். Thank you friends.